ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் தக்காளி ஊறுகாய் சுவையாக எப்படி செய்கிறது பார்க்கலாம். இது போல் தக்காளி ஊறுகாய் செஞ்சு வச்சிங்கன்னா இட்லி, தோசை, சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் செம காம்பினேஷனாக இருக்கும். ஊறுகாய் செஞ்சு இந்த பாத்திரத்தில் சாதத்தை போட்டு கலந்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு செமையாக இருக்கும்.
டேஸ்ட்.
வாங்க இது எப்படி பண்ணுறது பார்க்கலாம். தக்காளி மலிவாக இருக்க சொல்ல இது போல் தக்காளி ஊறுகாய் செஞ்சு வச்சுட்டா 6 மாதமானாலும் கெடாது. அதுக்கு 1 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன்.
தக்காளி நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன்.
முதல்ல தக்காளி வேக வச்சுக்கணும். அதுக்காக இந்த தக்காளியை சென்டராக இருக்கிற இந்த பகுதியை இது போல் அழகாக கட் பண்ணி எடுத்திங்கன்னா வந்துடும். இது போல் கட் பண்ணிவிட்டு இதே போல் எல்லா தக்காளியிலும் இருக்கிற இந்த சென்டர் பகுதியை கட் பண்ணிவிட்டு நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இது போல் 2 பீஸாவோ 4 பீஸாவோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 2 பீஸாக பாதி பாதியாக இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி இது போல் கட் பண்ணி ஒரு பக்கம் இருக்கட்டும், எடுத்து வைக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன்.
அடுத்ததாக
அடுப்பு அனல் கம்மியாக வச்சு நிதானமாக இந்த கருவேப்பிலையை மொறு மொறுன்னு வர மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பனல் கம்மியாக வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்ததும் ஒரு தட்டில் சேஞ்ச் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக அதே பாத்திரத்தில் 10-20 போல் மிளகாய் சேர்த்து மிளகாய் வறுக்கும் போதும் அடுப்பனல் கம்மியாக வச்சு வறுத்துக்கோங்க. கலர் மாறாமல் கருகாமல் இது போல் மொறு மொறுன்னு வரணும். அது போல் வறுத்து அதையும் தட்டில் சேர்த்துட்டு அடுத்ததாக ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் கடுகு சேர்த்து அடுப்பனல் கம்மியாக வச்சு கருகாமல் கலர் மாறாமல் கடுகு நல்லா வெடித்து வரணும்.
1/4 டீஸ்பூன்,
வெந்தயம் இது போல் செவந்து வரணும். இது போல் லோ ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. இந்த கலர் வந்ததும் இதையும் இந்த தட்டிலே சேஞ்ச் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தக்காளி ஊறுகாய் செய்ய எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியே சேர்த்துக்கோங்க. 100 கிராம் எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
அதில்
ஒரு பெரிய கட்டி பெருங்காயம் சேர்த்து அடுப்பனல் கம்மியாக வச்சு இது போல் புஸ்ஸுன்னு ஊதி வரணும். இந்த மாதிரி வறுத்து அதையும் அந்த தட்டில் சேர்த்துருங்க. அடுத்ததாக ஒரு துண்டு இஞ்சி இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கி இது போல் கலர் வந்ததும் கட் பண்ணி வச்ச தக்காளியை அது உள்ளே சேர்த்துருங்க. தக்காளி சேர்த்ததும் மீடியம் சைஸ் 2 எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்திருக்கேன். அதையும் இது உள்ளவே பிச்சு போட்டுக்கோங்க. புளி சேர்த்துட்டு எண்ணெயிலே 2 நிமிஷம் வதக்குங்க. இது போல் வதக்கிட்டு தட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் வேக வையுங்க. 5 நிமிஷம் ஆனதும் தட்டை திறந்து கலந்து கொடுத்துட்டு தட்டு மூடி மீடியம் லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் வேக வையுங்க.
இன்னொரு
இது போல் தக்காளி நல்லா வெந்ததும் ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் வச்சு இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும்.
இது
அது போல் கைவிடாமல் கலந்து கொடுத்து இது போல் கட்டியாக வந்ததும் ஒரு பக்கம் எடுத்து வையுங்க. ஆறட்டும், அப்புறம் பார்க்கலாம். அடுத்ததாக வறுத்த கருவேப்பிலையே பாதி கருவேப்பிலை எடுத்து தட்டில் எடுத்து ஒரு பக்கம் வையுங்க, இருக்கட்டும். மிளகாய், வெந்தயம், கடுகு, பெருங்காயம் வறுத்த இந்த பொருளெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து இது போல் அரைச்சிக்கோங்க. இது போல் அரைச்சதும் எடுத்து வச்ச கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி தக்காளி ஊறுகாவில் சேர்க்கும்போது தக்காளி ஊறுகாய் அவ்வளோ சுவையாக இருக்கும்.
கருவேப்பிலை
சேர்த்து அரைக்கும் போது லைட்டாக கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக வேக வச்ச தக்காளி நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தக்காளி ஊறுகாய்க்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்து நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி லைட்டாக கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இது போல் அரைச்சதும் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தக்காளி ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு 100 கிராம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு சீரகம் சேர்த்துட்டு கடுகு வெடித்ததும் கூடவே ஒரு 20-25 போல் வந்தியம் சேர்த்துக்கோங்க. வந்தியம் ஜாஸ்தி சேர்க்காதீங்க.
அடுத்ததாக
2 கட்டி பூண்டு தோல் எடுக்காமல் தட்டி வச்சுருக்கேன். அது எண்ணெயில் சேர்த்துட்டு பூண்டு லைட்டாக கலர் மாதிரி வரணும். அடுப்பனல் கம்மியாக வச்சு வதக்குங்க. பூண்டு சேர்த்து இது போல் கலர் மாதிரி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன்.
இதில்
காரம் இருக்காது, கலருக்காக சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து கொடுங்க. இது போல் கலந்து கொடுத்ததும் அரைச்சி வச்ச தக்காளி விழுது சேர்த்துக்கோங்க. கூடவே வறுத்து அரைச்ச இந்த பொடியை உள்ளே சேர்த்துட்டு அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஒரு கட்டி வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து தக்காளி ஊறுகாய் இது போல் செய்யும்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, தயிர் சாதத்துக்கெல்லாம் இந்த ஊறுகாய் சூப்பராக இருக்கும்.
இந்த
பொருளெல்லாம் சேர்த்ததும் அடுப்பு தீ லோ ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கலந்து கொடுங்க. இது போல் கலந்து கொடுக்கும்போது தக்காளி ஊறுகாய் எண்ணெல்லாம் கசிஞ்சு அல்வா போல் வந்திருக்கு பாருங்கள். இது போல் செஞ்சு வச்சிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் கெடாது. இது போல் கட்டியாக வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஆறட்டுன்னு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி ஊறுகாய் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. எண்ணெயும் மேலே தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது போல் எண்ணெய் மேலே தெளிஞ்சு இருக்கும்போது ஊறுகாய் சீக்கிரமாக கெடாது. இது போல் தக்காளி ஊறுகாய் செஞ்சு கண்ணாடி பாட்டிலோ பீங்கான் ஜாரோ இது போல் கண்ணாடி பவுல்லையோ எண்ணெய் இது போல் ததும்ப ததும்ப thakkali oorugai இந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. வெளியே வச்சு பயன்படுத்தலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். தக்காளி விலை கம்மியாக இருக்க சொல்லும் நீங்களும் இது போல் thakkali oorugai செய்யுங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ.
பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.